இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுக்க வேண்டிய விடயம் என்று செய்தியாக வெளிவந்திருக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த நித்திரை பிரச்சனை. அதுவும் சிறுவர்களிடையே நித்திரை என்பது மிக பிரதானமாக குறைந்திருக்கிறது. இதனால் உடல் உள ரீதியிலான தாக்கங்கள் அவர்களுக்கு ஏற்படலாம் என்கிற ஒரு அச்சம் நிலவுகிறது. இதனை வைத்தியர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். இந்த விடயம் தொடர்பாக இந்த நித்திரை என்பது இன்று எவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக எங்களுடைய வாழ்வியலிலே அல்லது எங்களுடைய நிலையிலே இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம். சராசரியாக ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு நேரம் தூக்கத்துக்குரிய நேரம் என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. அதை குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இடையிலே அந்த விடயங்களை சொல்லலாம். எந்தெந்த வயது பிரிவினர் எந்தெந்த அளவுக்கு நித்திரை கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அளவு நிலை இருக்கிறது. அதை தாண்டி கூடுதலாக நாங்கள் நித்திரை கொள்கின்ற பொழுதும் அது எங்களுக்கு கொஞ்சம் ஆபத்தை தான் தரும். அதை விட குறைவாக நாங்கள் நித்திரை கொள்கின்ற பொழுதும் அது எங்களுக்கு உடல் ரீதியிலே வந்து ஒரு பலவீனத்தை தான் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உண்மையிலே ஒரு சிறு குழந்தைகள், நோயாளிகள், கர்ப்பவதிகள் மற்றும் பெண்கள், அதாவது இவர்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவிலே வந்து தூக்கம் என்பது அவசியம் தேவைப்படுகின்ற ஒரு விடயம். குறிப்பிட்ட ஒரு நேரத்தை விட அவர்களுக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் உடல் அளவிலும் மனதளவிலும் அவர்கள் வந்து நிறையவே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். பெண்கள் வீடுகளிலே செய்கின்ற வேலைகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஒரு குடும்ப பெண்ணானவர்கள் சாதாரணமாக செய்கின்ற வேலைகள் பல வேலைகள். ஆகவே அந்த விடயத்திற்கு ஓய்வு தேவை. ஆண்களுக்கு ஓய்வு தேவையில்லையான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தேவைதான், இல்லை என்று இல்லை. ஆனால் ஒவ்வொருவருடைய அந்த செயல்பாடுகளுக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் அந்த நித்திரையை வரையறை செய்தாலும் சாதாரணமாக பொதுவாக நித்திரை என்பது எத்தனை மணித்தியாலம் என்பது இருக்கிறது. ஆண் பெண் என்பதை விடுத்து நான் அந்த பெண்களுக்கு ஏன் அவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவமாக அந்த நித்திரையை பற்றி கதைக்க வேண்டி வந்திருந்தேன் என்றால், கூடுதலாக பெண்கள் என்று பலர் வந்து வேலைக்கு செல்பவர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள் என்று சொல்லி பல பரிமாணங்களிலே பெண்கள் என்று மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு பல ஒரு செயற்பாடு அவர்கள் ஒரு என்ன சொல்வது பம்பரம் போன்றே சுழன்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்பப்போ அவர்களுக்கு ஓய்வு தேவை. அதே போல முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஒரு அன்பு, ஆதரவு, ஓய்வு தேவை. குழந்தைகளுக்கு வந்து அவர்களுக்கு வந்து இப்பொழுது அவ்வளவு ஓய்வு இருந்தால்தான் அவர்களுடைய வளர்ச்சி என்பது அவசியப்படும் என்று சொல்வார்கள். பிறந்த குழந்தைகளுக்கு அப்படி சொல்வார்கள். பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஓய்வு மிக அவசியம். அவர்களெல்லாம் நிறைய நேரம் தூங்க வேண்டும். அதற்கு ஒரு கணிப்பு இருக்கிறது, அந்த நேர கணிப்பு. அதே போன்று கர்ப்பவதிகளும் வந்து கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்றால் அவர் உடல் அளவிலே வந்து கொஞ்சம் தங்களுடைய தேக ஆரோக்கியத்தை சிறப்பிப்பதற்கு ஒரு ஓய்வு தேவைப்படுகிறது. அதே போன்று இந்த ஆண்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்களிலும் அந்த வேலையிலே வந்து கடும் வேலைகள், கடுமையான வேலைகள் செய்பவர்கள் மற்றும் வாகன சாரதிகள் மிக மற்றும் இரவு நேரங்களிலே விழித்திருந்து வேலை செய்கின்றவர்கள், பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் நித்திரைகள் சரியாக இல்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த நித்திரைகள் சரியாக வேண்டும். ஏனால் அது உடல் உள ரீதியிலே பாதிப்பை கொண்டு வரும். உண்மையான ஒரு சராசரி மனிதனுக்கு 8 ஹவர்ஸ், அதாவது 8 ஹவர்ஸ், 8 மணித்தியாலம் என்று சொல்வோம். ஆனால் நாங்கள் யார் என்று 8 மணித்தியாலம் நித்திரை கொள்கிறோம்? அதுவே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் பலரும் நித்திரை கொள்கின்ற நேரம் குறிப்பாக இன்று ஒரு 1 மணி 2 மணி அட்லீஸ்ட் கடைசி 3 மணிக்கு தான் சில நித்திரை கொள்வார்கள். 3 மணிக்கு படுத்து சில வேளை 6 மணிக்கு வேலைக்கு போறவர்களாக இருப்பார்கள், சில வேளை 8 மணிக்கு போறவர்களாக இருப்பார்கள். காலையிலே வீட்டிலே அம்மா இருந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். எங்களுக்கு முன்னால நிம்மதி இல்லாம நித்திரைய எங்களை கொள்ள முடியல, போன் வெளிச்சம் தெரியுது, அல்லது நீ என்ன அலட்டிட்டு இருக்கிற, அல்ல பாட்டு கேட்டு இருக்கிற, எங்களுக்கு கேட்குதுன்னு ஒரே வீடுகளில் அந்த சத்தம் சந்தடியா இருக்கும் இரவு நேரத்திலும் கூட. எல்லோருமே முன்னைய காலங்களில் பார்த்தீங்கன்னா நித்திரைக்கு போனா நித்திரைக்கு போனாதான் எல்லோருமே ஒரே நேரத்தில் சாப்பிட்டு உறங்கிச்சுனா அது காலை வேற அவர்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நித்திரை. ஆனா இன்று அப்படியான விடயங்கள் ஒரு சில இடங்கள்ல இருக்கிறது, ஆனால் பல இடங்களில் இல்லை. காரணம் என்னவென்றால், இந்த இப்பொழுது வாழ்வியலை வந்து வீடுகளிலே தனித்தனி அறை கொடுத்திருப்பார்கள் பிள்ளைகளுக்கு. ஆனால் ஒரு சில பெற்றோர்கள் கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் செல்லிட தொலைபேசியை வைத்து ஏதாவது தவறு செய்வார்கள் என்ற பயத்திலேயே கூட தனி அறை கொடுப்பதில்லை பல பெற்றோர்கள். அறை இருந்தும் ஏதாவது சாட்டை போக சொல்லி சாமான்களை கொண்டு வச்சிருவார்கள், உள்ளுக்கு பொருட்களை கொண்டு வச்சிருவார்கள். வச்சுட்டு அது அறையை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் ஏதாவது லவ் உள்ள விழுந்தா அது தங்களுக்கு தான் பெண்ணுக்கு பாதிப்பு வரும். அப்ப பல இடங்கள்ல தனி அறை என்பது இன்று இல்லாமல் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. அவர்கள் அப்ப என்ன செய்வார்கள், அம்மா அப்பாட இருக்க அந்த களவுத்தனமாக தான் அப்படியே பாட்டை கேட்கிறதோ கதைக்கிறதோ அல்லது அந்த எந்த ஒரு வீடியோக்களை பார்ப்பதோ டிக்டாக் செய்வதோ இதெல்லாம் மேற்கொள்வார்கள். அப்போ அவர்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். வெளிச்சங்கள் இரவில் தெரிகின்ற பொழுது, சத்தங்கள் வருகின்ற பொழுது. ஏன்னால் வீடுகளிலே பலவிதமானவர்கள் இருப்போம், என்ன நோய்வாய்ப்பட்டவர்கள் இருப்போம், முதியோர் இருப்போம். ஆகவே அவர்கள் இப்படியான பிரச்சனைகளுக்கும் பொழுது நித்திரை வந்து குறைவாக எல்லோருக்குமே வருவதற்கான வாய்ப்பு அது உருவாக்கி விடுகிறது. அதனால் என்ன பிரச்சனை, நித்திரை கொள்ளாட்டி என்ன ஏதாவது நாங்கள் இறந்தா விடுவோம்னு நீங்கள் கேட்கலாம். இறப்பு என்பது அடுத்த கட்டம். முதலில் நாங்கள் யோசிப்போம், இறப்பெல்லாம் நோய்வாய்ப்பட்டால் இறப்பு தானே வரும். அடுத்த கட்டம் சரியான ஒழுங்கா நித்திரை இல்லாமல் நாங்கள் நோய்வாய்ப்படுகின்ற பொழுது, இந்த நோய் தீவிரமாகின்ற பொழுது இறப்பு வரலாம். அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கத்துக்கு வந்தால் உடலிலும் உள்ளதிலும் வந்து நாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்று ஆராய்ச்சி சொல்கிறது. எப்படி என்றால், மன அழுத்தம் அல்லது ஒருவரை காணுகின்ற பொழுது எரிச்சல், கோபம், சரியான நித்திரை இல்லாவிட்டால் எங்களுக்கு சரியான வேலையை செய்ய முடியாது. அன்றைய தினம் தலையிலே வந்து ஒரு பாரத்தன்மை அல்லது சுற்றல் தன்மை இருக்கும், அல்லது இடையிடையே நாங்கள் அப்படி தூங்கி விழுந்து கொண்டிருப்போம். அப்படி இருக்கிற பொழுது யாரும் வந்து ஒரு கதை கேட்டால் அல்லது எங்களை பற்றி ஒரு சின்ன குறைய சொன்னா அப்படி அந்த நெருப்பட்டியில தீப்பத்தி பொறி பறக்கிற மாதிரி எல்லாம் எங்களுக்கு அப்படி அந்த கோபம் வந்துடும். அந்த கோபத்தை அடக்கவே முடியாது. அதெல்லாம் கத்தி பாஞ்சு அடிச்சு அவர்களோட எல்லாம் சண்டையை பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் யோசிப்போம், அச்சோ நான் கொஞ்சம் நித்திரை ஓய்வெடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது என்று. அவ்வளவு தூரத்துக்கு நித்திரை எங்களை வந்து எங்களை ஒரு மன அழுத்த உள்ளவர்களாக, மன அழுத்தத்தை தூண்டுபவர்களாக மாற்றி விடுகின்றது. ஆக முடிந்தவரை நித்திரையை பிரதானமாக நீங்கள் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிற ஓய்வு, சரியான நித்திரை. பலர் வந்து நித்திரை பெட்டில் இருந்தாலும் உள்ளாண்டு புறாண்டு கொண்டே இருப்பார்கள், நித்திரையை கொள்ள மாட்டார்கள். அதெல்லாம் நித்திரை அல்ல. அவர்கள் நினைப்பார்கள், நான் நித்திரைக்கு போயிட்டு தானே, இது நித்திரை தானே. அப்படி இல்லை. ஆழ் மனதிலே வந்து நாங்கள் எங்களை அறியாமல் ஒரு உறக்கம் பெருமை, அதுதான் அந்த சரியான நிம்மதியான நித்திரை. ஆகவே சிலருக்கு வந்து கனவுல பெரிய குழப்பங்கள் எல்லாம் வரும். கனவு வந்து நித்திரையை குழப்பம். அது என்ன காரணம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் என்றால், கனவிலே ஏன் வந்து இப்படி நித்திரை குழப்பம் வருது என்றால், அவர்களுடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், அவருடைய அன்பு கிடைக்காத தன்மைகள், அல்லது அவர்கள் லவ் பண்ணுகின்ற எண்ணங்கள், சிந்தனைகள், இவையெல்லாம் அவர்களை தூங்க விடாமல் அது வந்து எண்ண அலைகள் நரம்போட்டத்திலே வந்து வருகின்ற பொழுது அவர்களை டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கும்.
அதனால் நாங்கள் ஆசைகளை வளர்த்ததுனால தான் இந்த அநியாயங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆசைகளை முடிந்தவரை நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆசையை குறைத்தாலே இந்த கனவுகள் வந்து தொல்லைப்படுத்தாது என்று வைத்தியர்கள் சொல்கிறார்கள். அதுக்கு மிஞ்சியும் உங்களுக்கு கெட்ட கனவு வருகிறது என்றால் உங்களுடைய உடலிலே ஆரோக்கியமான ஏதாவது குறைபாடுகள் சிலருக்கு இருக்கலாம் என்கிற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. நல்ல கனவுகள் வந்தால் எல்லோருக்கும் சொல்லி தெரியலாம். ஆனால் கெட்ட கனவுகள் வந்தால் உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சில பொழுது உங்களுடைய உடல்நிலையிலே பாதிப்பு ஏதோ இருக்கிறது என்பதை காட்டலாம், அல்லது உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகவில்லை என்பதை அது சொல்லாமல் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் அந்த எண்ணங்களை பூர்த்தியாமல் இருப்பதனால் நித்திரையும் இல்லாமல் இருக்க போகிறீர்கள். அவர் தினம் தினம் இப்படி நித்திரை இல்லாமல் இருந்தால் காலப்போக்கில் அது பழகிவிடும். பலரும் வந்து இந்த செல்ல தொலைபேசியை பாவிக்கின்ற நேரம் 3 மணி வரை அதிகாலை மட்டும் பாவித்து 8 மணிக்கு வேலைக்கு போகிறார்கள். அவர்கள் நித்திரை கொள்கிற நேரம் ஒரு 6 மணி 4 மணி நேரம் தான் இருக்கிறது, சராசரியாக 4 மணி நேரம். அது நித்திரை போதாது. அதனால் வேலைத்தளத்திலேயே தூங்கி தூங்கி விடுவோம் நாங்கள். நான் உட்படவாக இருக்கலாம் ஒரு கதைக்கு சொல்லும் உதாரணத்துக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் மற்றவர்களை எஞ்சி பாஞ்சு விழுந்து மன அழுத்தமாகி மனநோயாளிகளாக மாற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து நோயாளிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நித்திரை சரியாக இல்லாவிட்டால் உடல் இயக்கங்கள், உறுப்புகள், எந்தெந்த உறுப்புகளுக்கு எந்தெந்த நேரம் என்றெல்லாம் இருக்கிறது, அட்டவணையே இருக்கிறது, பெரிய ஒரு லிஸ்டே இருக்கிறது. நுரையீரல், அதாவது இந்த பெருங்குடலை இயங்கும், சிறுகுடலை இயங்கும் என்றெல்லாம் விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புகளும் அந்த நேரத்துக்குள் சிறப்பாக இயங்கக்கூடிய நேரங்கள். அதுக்குள்ளே நாங்கள் நித்திரையை கொள்ளாவிட்டால் அது உண்மையிலே எங்களுக்கு உடல் உறுப்புகளை பாதிக்கப்பட்டு நோயை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முடிந்தவரை இந்த செல்லிட தொலைபேசிகளுக்கு நீங்கள் விடை கொடுக்க வேண்டும். கூடுதலாக ஒரு 9 மணி என்றால் போதும், செல்லிட தொலைபேசி போய் கொடுத்து நீங்களும் ஓய்வாக இருந்து நித்திரையை கொண்டாலே பாரிய ஒரு நித்திரை பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
கட்டாயம் நல்ல ஒரு விடயம். இந்த உறக்கம் என்பது வந்து வாழ்க்கையில் மிக முக்கியமாக பெரிய ஒரு பங்கு வகிக்கிறதாக இருக்கிறது. ஆனால் அந்த உறக்கத்தை வந்து சரியான முறையில் நாங்கள் கொள்கின்றோமா என்பதுதான் இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால் அண்ணா கூறியது போல இந்த வேலைத்தலங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய சுமைகள், பிரச்சனைகள், கவலைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் இவ்வாறு ஒவ்வொன்றும் வந்து எங்களை வந்து தொல்லை செய்கின்ற வேளையில் உறக்கம் என்பது வந்து நமக்கு இருக்காது. ஒரு கடனாளியை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் நாளைக்கு யாருக்காவது ஒரு பணம் கொடுக்க வேணும், இல்லைன்னு சொன்னால் பொருள் கொடுக்க வேணும். அவரால் முடியவில்லை என்று சொன்னால் இரவிரவா அவருக்கு உறக்கமே வராது. ஏன்னு சொன்னால் நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு ஏக்கத்துல வந்து இருப்பார்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு திருமணமாக இருக்கலாம், ஒரு பிறந்த நாளாக இருக்கலாம். இவ்வாறு யார் யாருக்கு போக போகின்றோம் அப்படின்னு சொன்னால் எப்படா விடியும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதால தூக்கம் வராது. முந்தியெல்லாம் ஒரு காலகட்டத்துல வந்து நாங்கள் சிறு வயதாக இருக்கின்ற போது இந்த கோயில் திருவிழாக்கள் தொடங்கி விடுதுன்னு சொன்னா அம்மா சொல்லுவா நாளைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி புது பாவாடை சட்டையெல்லாம் தைச்சு தந்து அப்படி இருப்போம். அப்ப என்ன செய்யும்னு சொன்னா எனக்கு அந்த உறக்கமே வராது. அது நான் கண்ட ஒரு அனுபவம். எப்படா விடியும், எப்ப அந்த உடுப்பை போட்டுக்கொண்டு கோயில் போவோம் அப்படின்னு சொல்லி அந்த சிறு வயதுல இருந்த ஏக்கம் வந்து பல பேருக்கு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து நாங்க செஞ்சிட்டோம்னு சொன்னா அதை உடனே நாங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இரவுகள்ல வந்து உறக்கத்தை வந்து தொலைத்து விடுகிறோம். ஒரு காலகட்டத்தில் வந்து ஏக்கங்கள் இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது, பெற்றோர்களோடு வெளியில் செல்ல போகணும், பாடசாலை மூலம் சுற்றுலா செல்ல போகணும் அப்படின்ற ஒரு ஏக்கம். இப்போது இருக்கக்கூடிய ஏக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தொலைபேசி தான். இந்த ஒரு சிறிய ஒரு தொலைபேசி கரங்கள்ல இருப்பதால வந்து எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறோம், வேலைக்கு போறோம், சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வந்து தூங்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 9 மணிக்கோ ஒரு 10 மணிக்கோ போய் படுக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் உறங்குகின்றோமா என்பதுதான் அங்கே கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால் தொலைபேசியில வந்து ஃபேஸ்புக்கை பார்க்குறோம், இன்ஸ்டாவை பார்க்குறோம், வாட்ஸ்அப்பை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த சமூக வலைத்தளங்களை பார்த்து பார்த்து நேரம் போவது கூட தெரியாது. சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் போன் வேலை செய்து கொண்டே இருக்கும், அப்படியே தூங்கி விடுவார்கள். அவ்வாறானவர்கள் கூட இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய உளம் என்னத்துக்கு பெரிய ஒரு பங்கு வகிக்கிறது என்று சொன்னால் இந்த நித்திரை மட்டும்தான். இந்த நித்திரை சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் எங்களுடைய உளத்தை வந்து சரியான முறையில் பாதுகாக்க முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் நன்றாக சாப்பிடுகின்றோம், வைத்தியரை நாடுகின்றோம், நல்ல ஆரோக்கியமா இருக்கின்றோம் என்று நினைப்போம். ஆனால் எங்களுக்குள்ள இருக்கிற குறைபாடு வந்து நமக்கு எப்பவுமே தெரியாது. ஏதோ ஒரு விஷயம் வெளியில் வரும்போதுதான் அந்த குறைபாடை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பா வந்து பெரியவங்க முந்தி இருப்பவங்க சொல்லுவார்கள், நேரத்துக்கு நாங்கள் உறங்கி விட்டோமாக இருந்தால் அதிகாலை வந்து நேரத்துக்கு எழும்ப முடியும். சில பேர் என்ன செய்வார்கள், 11 மணி 12 மணிக்கு உறங்கினால் விடிய 5 மணி 4 மணிக்கு எழும்ப முடியுமா? இல்ல. அதுதான் அந்த பெற்றோர்களோ பெரியவர்கள் நமக்கு சொல்லி தந்தது, நேரத்துக்கு உறங்க வேணும். கடைசி ஒரு 9 மணிக்கு சாப்பாடு எல்லாம் முடித்து விட்டு நாங்கள் உறங்க போனோமாக இருந்தால் அதிகாலை 4 மணி 4:30 5 மணிக்கு வந்து நாங்கள் உறக்கத்தை விட்டு எழ முடியும். அதுதான் ஒரு நிம்மதியான ஒரு சரியான ஒரு டைமிங்கான ஒரு தூக்கமாக இருக்கிறது. குறிப்பா இன்னைக்கு ஈழ நாட்டு பத்திரிகையில வந்து நாங்கள் பார்க்க அந்த குழந்தைகளுக்காக உறக்கமின்மை பிரச்சனை வந்து ஒரு ஆய்வுல தெரிந்ததன் காரணமாக வந்து இந்த தகவல்களை பற்றி நாங்கள் நிகழ்ச்சியூடாக கதைத்து கொண்டிருக்கோம். அதுல வந்து ஒரு பட்டியல் ஒன்று இட்டிருக்கிறார்கள், குழந்தைகள் பெரியவர்கள் வந்து எவ்வளவு நேரம் தூங்க வேணும் என்று சொல்லி. அதில் பிறந்த 3 மாத குழந்தைகள் சுமார் 14 முதல் 17 மணி நேரம் தூங்க வேண்டுமா. அது மாத்திரமில்லாமல் 4 மாதங்கள் முதல் 1 வருடம் வரை 12 முதல் 14 மணி நேரம் உறங்க வேண்டும். அதாவது 12 முதல் 16 மணி நேரம். 1 வருடம் முதல் 2 ஆண்டுகள் வரை 11 முதல் 14 மணி நேரம் 5 வயது குழந்தைகள் உறங்க வேண்டும். 10 முதல் 13 மணி நேரம் வரை உறங்க வேண்டியவர்கள் வந்து பெரியவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பா வந்து வயதுக்கு வந்தவர்கள் சரியாக வந்து 7 மணித்தியாலம் சரியான உறக்கம் அவர்களுக்கு கட்டாயம் வேணும். ஏனென்று சொன்னால் வயது வந்தவர்களுக்கு 7 மணித்தியால உறக்கம் தான் அவர்களுடைய உடலை வந்து ஒரு சீரான முறையில் வந்து கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். சில பேர் நாங்கள் ஆரோக்கியமான உணவை உண்டு விட்டோம், ஆரோக்கியமாக காலையில் எழுந்து நடக்கின்றோம், ஓடுகின்றோம், உடற்பயிற்சிகளை செய்கின்றோம், அதனால வந்து நமக்கு உடல் ஆரோக்கியம் வந்து சரியான முறையில் இருக்கின்றோம் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கின்றோம். ஆனால் அவ்வாறு எதுவுமே இல்லை. நாங்கள் சரியாக உறங்கினால் மட்டும்தான் எங்களால் வந்து அந்த உடல் ஆரோக்கியத்தை சரியான முறையில் மேம்படுத்த முடியும் என்பதை நாங்கள் எப்பவுமே வந்து வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த சிறு குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் உறங்குவார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உறக்கம் எல்லாருக்கும் தெரியும்.
அம்மா வந்து அவரை தாளாட்டி நித்திரையாகி விட்டாருன்னு சொன்னா ஒரு 5 நிமிடத்தில் ஒரு சிறிய சத்தத்துல வந்து அந்த குழந்தை எழுந்து விடும். இவ்வாறு அந்த குழந்தைக்கு சரியான உறக்கம் இல்லாமல் போறதுக்கு காரணம் இந்த சத்தங்களாக இருக்கலாம். அது மாத்திரமில்லாமல் அந்த குழந்தைக்காக உறங்க வேண்டிய நேரம் கட்டாயம் அந்த நேரத்தில் நாங்கள் அந்த பிள்ளைகளை வந்து உறங்க வைப்பதால் தான் அவர்களுடைய வளர்ச்சி சரியான முறையில் வந்து வளரக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவே வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை மட்டும்தான் உறங்க வைக்க வேண்டும் என்பது இல்லை. பெரியவர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் வேலை பளுவாக இருக்கட்டும், என்ன பிரச்சனைகளாக இருக்கட்டும், உறக்கத்தில் வந்து எப்பவுமே வந்து தவறு செய்யாதீர்கள். உங்களுக்கு மன கஷ்டமாக இருக்கலாம், மனவேதனையாக இருக்கலாம், ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்களாக இருக்கலாம். இவ்வாறு வாழ்க்கையில் இந்த சிறு வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அதை எதிர்கொண்டு வாழ வேண்டியது மனிதனுடைய கைகள்ல தான் இருக்கிறது. அதுதான் மனுஷனுக்கு வந்து ஆறறிவை வந்து கடவுள் கொடுத்தார். இந்த ஆறறிவின் மூலம் இந்த சரியான முறையில் இந்த மூளையை பயன்படுத்தி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடி என்று சொல்லி சில பேர் என்ன செய்கிறார்கள், அந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்காமல் தாங்களே தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். மாய்த்து கொள்வதற்கு என்ன காரணம்? சில பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியவில்லை, சில பிரச்சனைகள் எங்களை தொடர்ந்தே துரத்தி கொண்டே செல்கிறது என்ற ஒரு காரணம். இதனாலே வந்து இந்த மன அழுத்தம் வருகிறது. மன அழுத்தத்தின் மூலமாக வந்து உறக்கமின்மை இல்லை, உறக்கமின்மை இல்லாதால் உடலில் ஆரோக்கியம் இல்லை, உடலில் ஆரோக்கியம் இல்லாதால வந்து நாங்கள் தற்கொலை செய்கின்றோம். அவ்வளவுதான் பிரச்சனை. எனவே வந்து இந்த வாழ்க்கையை நீங்கள் சரியான முறையில் வாழ வேண்டும் என்பதை எப்பவுமே வந்து மறக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய கைகளில் இருக்குது என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் எவ்வளவு பிரச்சனைகள் வரும், எத்தனையோ பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் தாண்டி இந்த மனித வாழ்க்கையை வந்து நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அதிகாலை என்று சொன்னாலே ஒரே யோசிச்சு கொண்டிருப்பாங்க, இன்றைக்கு என்ன செய்ய போறேன், இன்றைக்கு எங்க போக போறேன், இன்றைக்கு இதை நான் என்னென்னு செஞ்சு முடிக்க போறேன் அப்படி என்று சொல்லி அந்த அதிகாலையை வந்து ஒரு ஏக்கத்தோட வரும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, என்னதான் பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய தலை போகவா போகிறது இல்லை தானே, தலை போனால் வாழ்க்கையை முடிந்து விடும் என்பதை நீங்கள் யோசிக்க வேணும். எனவே வந்து தலை போற அளவுக்கு எப்பவுமே பிரச்சனைகள் வர முடியாது. அவ்வாறு பிரச்சனைகள் வருகின்ற வேளையில் அந்த பிரச்சனைகளை சமாளித்து சூழ்நிலைகளை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எங்களுடைய மூளையை பயன்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வைத்து சரியான முறையில் நீங்கள் நித்திரை செய்வதால் தான் இந்த வாழ்க்கையை வந்து உங்களால் வெல்ல முடியும். சம்பாதிச்சிட்டோம், வாழ்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம் என்று சொல்லி இறந்துட்டு போகவே கூடாது. சம்பாதிப்பது எதற்கு? நாங்கள் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சரியான முறையில் மேம்படுத்திக் கொள்வதற்கு. எனவே வந்து அதற்கேற்றால் போல் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.